ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. S T astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இங்கு வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாமம் ஜாம்பவான்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இப்போது நம்ம வந்து தொழில்ஸ்தானம் பார்க்குறோம். தொழில்ஸ்தானம்னா ஜாதகத்தில் நம்ம பத்தாம் இடத்தை எடுக்கிறோம். ஏன் தொழில்ஸ்தானத்துக்கு பத்தாம் இடத்தை எடுக்கிறோங்கிறது ஒரு கேள்வி. பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். அப்போது ஒருத்தரோட கர்மம் எப்படி இருக்கும், அவன் தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காக தான் அந்த கர்மஸ்தானத்தை எடுத்து அதை தொழில்ஸ்தானமாக பார்க்குறோம். ஆனால் நீங்கள் இந்த தொழில்ஸ்தானத்தை கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம் எது? ஏழாம் இடமா வரும். அந்த ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா, அதனால தான் கலத்திரஸ்தானமாக இருந்தால் கூட அதை பார்ட்னர் ஸ்தானமாகவும் வச்சாங்க. வியாபார கூட்டாளிகளை கண்டுபிடிக்குவதற்கும் அந்த ஏழாம் இடத்தை தான் பயன்படுத்த சொன்னாங்க. இந்த தொழில் ஸ்தானத்தை ஒவ்வொரு தடவையும் பார்க்குறப்ப நீங்கள் அந்த தொழில் ஸ்தானத்துக்கு இப்போ மேச லக்னத்தை எடுத்துக்கிறோம். மேச லக்னத்துக்கு பத்தாம் இடம் மகர லக்னம், மகர ராசி. இப்போ மகர ராசி வந்து அந்த இடத்துல தொழில் பண்ணாங்கன்னா, அவங்க மகர ராசிக்கார தொழில் பண்ணாங்கன்னா அந்த தொழில் சிறப்பாக வரும். ஏன் அப்படின்னா அங்கே செவ்வாய் உச்சமாகிறார், லக்னாதிபதி மகரத்தில் உச்சமாகிறார். அதனால் அவங்களுக்கு அந்த தொழில் சிறப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் எடுத்துக்கிறோம். ரிஷப லக்னத்துக்கு கும்பராசி தொழில் பத்தாம் இடமாக வரும். ஆனால் இந்த ரிஷப லக்னத்துக்காரருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் தான் இருக்குமோ ஒழிய நல்ல தொழில் செய்கிறாங்க, நிரந்தரமாக அவங்களுக்கு ஒரு தொழில் அமையுதுன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கும்பராசி வந்து குடம் போன்றது, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ இவங்க வந்து அந்த மாதிரி போயிட்டு அது எதுவுமே புரியாமல் தான் உட்காந்து அந்த தொழிலை செய்வாங்க. திடீர்னு பார்த்தா மேலே போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தா காணாமல் போயிடுவாங்க, அப்புறம் மறுபடியும் ஏறுவாங்க. இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரனுக்கு சனி வேதகன். அது வேதகன் வீடுங்கிறதுனால அந்த இடத்துல வந்து தொழில் செஞ்சால் அவங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தில் வரும். திடீர்னு பார்த்தா ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறையா இருக்கும். அதே மாதிரி மிதுன லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு பத்தாம் இடம் மீனம்.
இந்த மிதுன லக்னத்துக்கு பத்தாம் இடம் மீனமாக வர்றதுனால மீனத்திலிருந்து குருவுக்கும் புதனுக்கும் நமக்கு சம்பந்தம் எப்படி இருக்கும்? குரு வந்து புதனுக்கு நட்பாக பார்ப்பார், ஆனால் புதன் குருவை பகையாக பார்ப்பார். அதனால் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் தான் இருக்கும் ஒழிய ஒரு நிரந்தர பெரிய வருமானம் மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஜாதக நிலையும் பார்க்கணும். ஜாதக நிலை நல்லா இருந்தால் தான் அவங்களால அந்த நிலையை எட்ட முடியும். அதே மாதிரி கடகத்தை எடுத்துக்கிறீங்க. கடக லக்னத்துக்கு பத்தாம் இடமாக நமக்கு மேச லக்னம், மேசராசி வரும். இந்த மேசராசி வந்து எப்படி இருக்கும்? ரொம்ப சூடான ராசி, நெருப்பு ராசி. அதே சமயத்தில் நமக்கு வந்து கடகராசி வந்து நீர் ராசி. அப்போது இவங்க தொழில் செஞ்சாங்கன்னா எப்படி இருக்கும்? சொந்தமாக தொழில் செய்கிறத விட இவங்களுக்கு வேலைக்கு போகிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா அந்த தொழில் வந்து அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கும் அந்த ராசிக்கு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று நெருப்பு ராசியாகவும் ஒன்று நீர் ராசியாகவும் வர்றதுனால கண்டிப்பாக அவங்களுக்கும் தொழில் வந்து முழுமையான ஒரு வெற்றியை கொடுக்குமான்னா மற்ற கிரகங்கள் நிலைகள் நல்லா இருந்தால் தான் கொடுக்குமா வழிய, இல்லைன்னா நல்லா இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மரா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடம் நமக்கு ரிஷபம். ரிஷப லக்கணம் அதாவது சிம்ம லக்கணக்காரருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு செயலையும் இவங்க செய்கிறப்போ தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் செய்வாங்க. ஆனால் இந்த ரிஷப லக்க ரிஷபராசி வர்றதுனால அவரும் வந்து ராஜகுருங்கிறதுனால அவரும் அப்படி தான் பண்ணுவார். அச அசுர குருவாக இருக்கிறதுனால அவருக்கும் தான்ற ஒரு கர்வம் இருக்கும். அதனால் இந்த சிம்ம லக்கணமும் நமக்கு ரிஷபராசிக்காரருக்கு பார்த்திங்கன்னா தொழில் சிறப்பாக அமையும். அதே மாதிரி வேலைக்கு போனாலுமே ஒரு பெரிய போஸ்டிங்கில் தான் போவாங்க அவங்க. இந்த பத்தாம் இடம் வேலையும் குறிக்கும் இல்லையா? வேலை நல்லா இருக்குமாங்கிறதுக்கு நம்ம ஆறாம் இடத்துக்கு போயிடணும். இந்த வேலை சிறப்பாக அமையுமாங்கிறதுக்கு ஆறாம் இடத்துக்கு போய் நான் சொல்கிறது வந்து ஒரு பவர். அந்த பவர் வேணும்னா பத்தாம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் பவர் வரும். அதையும் நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம கன்னி ராசி எடுத்துக்கிறோம். கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பத்தாம் இடம் மிதுனம். ரெண்டும் ஒரே ஆள், ரெண்டு பேரும் புதன் தான். இந்த புதன் புதனாக வர்றதுனால இந்த புதன் வந்து தொழில் பண்ணுறப்போ அவர் எப்படியாவது அந்த தொழிலில் வந்து முன்னேறி மேலே வந்துடுவார். அதனால் புதன் கன்னி லக்னக்காரர் தாராளமாக சொந்த தொழில் பண்ணலாம். அவர் ரெண்டு பேருமே புத பத்தாம் அதிபதியும் அவராகவே இருக்கிறதுனால இவங்களுக்கு தொழில் நல்லா வரும். ஆனால் இவங்க நியாயமாக நடந்துக்கணும்.
ஏன்னா புதன் வந்து எப்படி வேணாலும் மாறக்கூடிய கிரகம், அலி கிரகம் தானே, எப்படி வேணாலும் மாறக்கூடிய கிரகம். அதனால் இவங்க தொழிலில் நியாயமாக நடந்தாங்கன்னா அந்த தொழிலில் அவங்க வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்து துலா ராசி. துலா லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா துலா லக்கணத்துக்கு சந்திரன், அதாவது கடகம் வந்து பத்தாம் இடமாக வரும். இந்த துலா லக்னம் வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னத்தில் வந்து ஸோ சுக்கிரன் வந்து சந்திரனுக்கு பகை. ஆனால் இந்த சந்திரன் வந்து பத்தாம் இடமாக வர்றதுனால இவங்களுக்குமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இவங்களுக்கும் நியாயமான முறையில் தொழில் பண்ணாங்க அப்படின்னா இவங்களால தொழிலில் ஜெயிக்க முடியும். இந்த துலா லக்னத்துக்கும் கடகராசி பத்தாம் இடமாக வந்தால் கண்டிப்பாக தொழிலில் ஜெயிக்க முடியும். ஆனால் மற்ற கிரக நிலைகளையும் பார்த்துக்கணும். பார்த்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சந்திரன் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் மற்ற கிரக நிலைகள் நல்லா இருந்ததுன்னா ஜெயிச்சிருவாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் இடம் சிம்மம். சிம்மம் வந்து எப்படி வரும்? ரெண்டுமே நெருப்பு ரா- இது விருச்சிக லக்னம் நீர் ராசி, சிம்மம் வந்து நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசி நீர் ராசியும் சேர்றப்போ இவங்களும் கவனமாக தான் தொழில் பண்ணணும். இல்லைன்னா அந்த பத்தாம் அதிபதி போயிட்டு விருச்சிகத்திலே நின்றுட்டார் அப்படின்னா தொழில் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக தோற்று போயிடுவாங்க. பத்தாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் ஜெயிச்சிருவாருங்கிறது இந்த ஒரு லக்கணத்துக்கு மட்டும் இல்லை. ஏன்னா அது ஒரு நீர் ராசிங்கிறத விட அந்த ராசி வந்து பார்த்திங்கன்னா ரகசியங்கள் நிறைந்த ராசி. இவங்க வேலைக்கு போனாங்கன்னா அருமையாக சூப்பராக வந்துடுவாங்க. சொந்த தொழில் பண்ணால் மட்டும்தான் அந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது தனுசு ராசி. தனுசு லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு லக்கணத்துக்கு கன்னி வீடு பத்தாம் இடம். அந்த கன்னி வீடு குரு புதன், அதே மாதிரி தான் நம்ம சொன்ன மீனத்துக்கு சொன்ன மாதிரி தான் குரு புதன் சேர்றப்போ குரு இங்கே வந்து புதன் தான் போய் குருவோட சேர்றார். அதனால் கண்டிப்பாக அவங்க தொழிலில் ஜெயிப்பாங்க. ஆனால் குரு லக்கணமாக இருக்கிறதுனால இவங்களும் நியாயம் தர்மத்தை கடைப்பிடிச்சி நடக்கணும். அதையும் பார்த்தீங்கன்னா அது தர்மராசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பத்தாம் இடம் துலா. துலா ராசியில் போயிட்டு நீங்கள் துலா சுக்கிரன், சுக்கிரன் சனி, சுக்கிரன் சனி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் சனி வீட்டுக்கு போகிறார் அப்படிங்கிறப்போ அது அவருக்கு வந்து காரகன் வீடு, பாசகன் வீடு. அந்த இடத்துல மகரத்தில் பாசகன் வீடாக செயல்படுவார், தொழிலில் ஜெயிச்சிருவாங்க. இதுவே வந்து நமக்கு கும்பத்திலேயா இருந்ததுன்னா அங்கே வேதகன் வீடாக மாறிடும். அந்த இடத்துல போய் தப்பு அவங்க தப்பு பண்ணுவாங்க.
அதனால் இந்த ராசிக்காரரும் சொந்த தொழில் நல்லா பண்ணலாம், தப்பு தவறே வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பத்தாம் இடம் துலாம் வருது. மகர லக்னம் பார்த்துட்டோம். அடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு பத்தாம் இடம் நமக்கு விருச்சிகம் வரும். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் சேர்க்கை வருது. சனிக்கு செவ்வாய் காரகன். அதான் நம்ம வந்து இந்த பராசரம் படி பகைன்னு சொல்கிறோம். அதே பராசரம் படி பாசகாதிபதிகள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா சனிக்கு செவ்வாய் காரகனாக வருவார். அவர் செய்யக்கூடிய தொழிலை மேலே கொண்டு வந்து விடுவார். காரகனாக இருக்கிறதுனால எப்பவுமே அவர் சொல்லுவாங்க, ஈட்டு போல் ஈவான் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரகன் வந்து அந்த இடத்துல அவருக்கு சனிக்கு தேவையானதையெல்லாம் செவ்வாய் செஞ்சு கொடுத்து அவங்கள மேலே கொண்டு வருவார். அதே மாதிரி கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்ப சாரி கும்ப லக்னம் பார்த்துட்டோம். மீன லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசு ராசி பத்தாம் இடமாக வரும். இந்த தனுசு ராசி பத்தாம் இடமாக வரப்போ ரெண்டு பேரும் குருங்கிறதுனால அவங்க தொழில் எப்படி செய்யணும் அப்படின்னா ரொம்ப நியாயம் தர்மம் எல்லாத்தையும் கடைப்பிடிச்சி அந்த தொழிலை செய்யணும். ஏன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று நெருப்பு ராசி, ஒன்று நீர் ராசி. இந்த ரெண்டுமே சேர்ந்தா கூட ரா ராசி அதிபதி ஒரே ஆளாக இருக்கிறதுனால தர்மம் நியாயத்தை கடைப்பிடிச்சி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் தொழிலில் வெற்றி பெறலாம். அதனால் இந்த தொழிலுக்கு பார்க்குறப்போ நம்ம பத்தாம் இடம் நல்லா இருக்குது, அதனால் அது அவருக்கு தொழில் சிறப்பாக வந்துடும்னு சொல்கிறத விட நீங்கள் இந்த பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு என்னவா வர்றார் அப்படிங்கிறத கவனித்து தொழில் தொழிலை பற்றி சொன்னீங்கன்னா இன்னும் ஜோதிடத்தில் சூப்பராக வரலாம். அதையும் நோட் பண்ணிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில நான் எந்த தலைப்பும் இல்லாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போது திருமண வாழ்க்கைக்கு போகிறோம். நம்ம திருமண வாழ்க்கையில் எப்பவுமே பன்னெண்டாம் இடம் சுகமாக சு சுக அதாவது சுபமாக இருக்கணும். பன்னெண்டாம் இடம் ஒருத்தருக்கு சுபமாக இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லா போகும். ஏன் பன்னெண்டாம் இடம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம், அதாவது தாய்க்கு பாக்கியஸ்தானம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தைக்கான ஒன்பதாம் இடத்துக்கு சுகஸ்தானம் பன்னெண்டாம் இடம். அப்போது தாய் தந்தை கூட பிரச்சனை இல்லாமல் ஒரு இப்போ கல்யாணம் பண்ணி ஒரு மருமக வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ தான் தாயோட சுகஸ்தானமும் தந்தையோட சுகஸ்தானமும் அங்கே இருக்கிறதுனால வரக்கூடிய மருமகள் நல்ல மருமகளாக இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து சூப்பராக ஒற்றுமையாக வாழும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, வர மருமக ஒற்றுமையாக இருப்பாளான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நமக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த ஏழாம் அதிபதி போய் பாகிஸ்தானத்தில் உட்காரணும், இல்லையா நாலாம் இடத்துல உட்காரணும். இவங்க ரெண்டு பக்கம் உட்கார்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் ஒற்றுமையாக தான் இருக்கும், அதில் பிரிவே வராது. அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலோ நல்ல மருமகளாக தான் வருவாங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் வர்றவங்க எப்படி இருப்பாங்க, மருமகள் இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி இந்த தொழில் ஸ்தானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பாகவத் பாகவம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூட பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடம், அதான் நம்ம ஏழாம் இடம்னு சொன்னோம். நான் இந்த கலத்திரஸ்தானத்தை ஏன் கொண்டு வந்தேன்னா, நம்ம எல்லாருமே சொல்கிறது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அது கலத்திரஸ்தானம் மட்டும் இல்லை, தொழில் கூட்டாளியும் அங்கே தான் பார்க்குறோம். அப்படிங்கிறப்போ இது பாகவத் பாகம் அடிப்படையில் பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடமாக வர்றதுனால நீங்கள் இந்த ஏழாம் இடத்தை ரொம்ப கவனிக்கணும். அந்த ஏழாம் இடம் வந்து வரக்கூட மருமகள் எப்படி இருப்பாங்கிறத சொல்கிறது மாதிரி பார்ட்னர்ஷிப் ஒருத்தர் போட்டு தொழில் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் அந்த ஏழாம் இடத்தை வச்சு தான் நம்ம கவனிக்கிறோம். இந்த ஏழாம் இடத்துக்கு இன்னும் என்ன பவர் இருக்குது அப்படின்னாக்கா, இந்த ஏழாம் இடம் வந்து நமக்கு ஏழுக்கு பத்து எடுத்தீங்கன்னாக்கா நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம், ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம்ங்கிறப்போ நமக்கு இதில் ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடம் வருது. இந்த மூணாம் இடம் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக தைரியஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா? இந்த தைரியஸ்தானம் எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஏழாம் இடத்துக்கு அந்த தைரியஸ்தானம் சப்போர்ட் பண்ணாதான் அந்த கணவன் மனைவி உறவில் ஒரு பெரிய நிலையே ஏற்படும். தைரியஸ்தானம் இருந்தால் மட்டும்தான், நம்ம தைரியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த வாழ்க்கையிலையும் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த மூணாம் இடம் பலப்படணும் அப்படின்னா ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா மூணுக்கு மூணு அஞ்சாம் இடம், அதுக்கு அஞ்சாம் இடம் சப்போர்ட் பண்ணும். அப்போ தான் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணும் அந்த மூணாம் இடத்துக்கு, அப்போ தான் தொழில் அமையும். இது எல்லாமே அந்த மூணாம் இடத்தை வச்சு பார்க்கணும். மூணாம் இடத்துக்கு அவ்வளோ வேலை இருக்குது. மூணாம் இடம் நல்லா இருந்தால் தான் குழந்தை பாக்கியம். அதே மாதிரி ஆறாம் இடம் நல்லா இருந்தால் மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் சப்போர்ட் இருந்தால் தான் ஒருத்தன் தைரியமாக தொழில் ஒரு வேலை செஞ்சு முன்னேற முடியும். அப்போ அந்த மூணாம் இடத்தையும் நீங்கள் ரொம்ப பக்குவமாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் அதை செய்ய முடியும். இப்போ நாலாம் இடத்துக்கு நம்ம பத்தாம் இடம் வந்து பன்னெண்டாம் இடம் பாக்கியம்னு சொல்லிட்டோம். நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் பாக்கியமாக இருந்தால் என்ன பலன்? அம்மாவுக்கு பையன் சப்போர்ட் பண்ணுவான், வர மருமக சப்போர்ட் பண்ணுவா, அவங்க திருமண வாழ்க்கை ஸ்மூத்தாக போகும். அப்படிங்கிறத விட இந்த பையன் ஜாதகருக்கு ரெண்டு பேருக்கும் ஜாதகருக்கு கல்யாணம் பண்ணுறப்போ அந்த ஜாதகி எப்படி இருப்பாங்கிறத வச்சு அந்த பன்னெண்டாம் இடத்தை வச்சு சொல்லலாம். அந்த ஜாதகரோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பன்னெண்டாம் இடத்தை வச்சு மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்து இவங்களுக்கு சப் நாலாம் இடமும் நல்லா இருந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அது ஜெயிக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு எடுத்துக்கிறீங்க, ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு ஆறாம் இடமா வரும்.
ஏழாம் இடத்துக்கு அது ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம் என்ன தன்மை? வேலை. அப்போது ஒரு கலத்தரத்துக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்னாலும் பன்னெண்டாம் இடத்தை தான் பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்தை வச்சு வர நீங்கள் சொல்கிறாங்க, இவங்க நம்ம வர்ற மனைவியோ கணவனோ நல்ல வருமானம் பார்ப்பாங்களா அப்படின்னா எங்கே பார்க்கணும்? அந்த வர வரவங்களுக்கு வந்து ஆறாம் இடம், கலத்தரத்துக்கு ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடமாக வர்றதுனால அந்த பன்னெண்டாம் இடத்தை வச்சு சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வர்ற கலத்தரத்தோட வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களோட குணநலங்கள் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையில் அவங்க எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றியும் சிறப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி திருமண பொருத்தம் பார்க்குறீங்க. திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ ஐயா கூட சொல்லிகிட்டு இருந்தார், அதாவது அவர் சிம்ம லக்னம், இவர் சிம்ம ராசி, ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே இருக்காங்கங்கிற மாதிரி. அந்த மாதிரி நம்ம திருமண பொருத்தத்தில் அமைஞ்சதுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் ஒன்று, திருமண பொருத்தத்தில் நீங்கள் மெயினாக பார்க்குறப்போ எதிரடை நட்சத்திரங்கள்னு ஒரு பார்ட் இருக்குது, அது பார்க்கணும். அதுக்காக நான் கிளாஸ் கூட போடுறேன், டேட் பின்னால் அறிவிப்பேன். நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் அதில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதாவது ஆணோட ஜென்ம நட்சத்திரம் பெண்ணோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரடையில் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அந்த கணவன் மனைவி ஜாதகம் நிலை எப்படி இருந்தாலுமே பிரிஞ்சிருவாங்க. அதே மாதிரி மேச விருச்சிக லக்னக்காரரை மிதுனம் கன்னி லக்னக்காரரை கூட சேர்த்தக்கூடாது. சேர்த்துனா பிரச்சனை வரும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வேதகன். அதையும் பொருத்தத்தில் கவனிக்கணும். நீங்கள் பத்து பொருத்தம் பார்த்தா மட்டும் பத்தாது, இது கண்டிப்பாக இதையும் பார்க்கணும். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆளுக்காள் பகை ரெண்டு பேரும். அதனால் மிதுன லக்னக்காரரையும் கன்னி லக்னக்காரரையும் விருச்சிக லக்னக்காரருக்கும் மேச லக்னக்காரருக்கும் சேர்த்தக்கூடாது. சேர்த்துனா வாழ்க்கையில் பிரச்சனை வரும் கண்டிப்பாக. அதையும் ஒரு வகையில் நீங்கள் இதையும் பார்த்துக்கணும். இந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதிரடையும் பார்த்துக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு ஏழு நட்சத்திரம் எதிரடை வரும், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏழு நட்சத்திரம் எதிரடை வரும். ஸோ அப்போ அந்த ஏழு நட்சத்திரக்காரர்களை கவனமாக பார்த்து நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேராமல் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டா சேர்த்து வச்சுட்டோம், நமக்கு தெரியாமல் பத்து பொருத்தம் இருக்குன்னு சேர்த்து வச்சிட்டோம்னா கண்டிப்பாக அது டைவர்ஸில் போய் தான் முடியும். இதை நீங்கள் பின்னால் எழுதி கொடுக்கலாம். நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பேச வாய்ப்பளித்தமைக்கு டைம் ஆயிடுச்சுங்க. நன்றி, வணக்கம் ஐயா.
ஐயா மிகவும் சிறப்பாக பேசினார். அமாவாசை பௌர்ணமி திதிகளில் பிறந்தவர்கள் லக்னாதிபதியை வந்து ஒன்றாம் இடமாக போட்டு நீங்கள் பத்தாம் இடம் எடுத்தால் மட்டும்தான் தொழிலில் ஜெயிக்க முடியும். அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்கள் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை தொழிலாக போட்டால் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. நன்றி.
ஐயா அவர்களுக்கு முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் மரியாதை செய்ய அழைக்கிறேன்.